Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது சப்தவிடங்க தலங்களுள் ஒரு தலம். சப்தவிடங்க தலம் தானே, வீதி விடங்கர் கோயிலிருந்தே வரலாம். வீதி விடங்கர் அப்படின்ற தியாகராஜர் திருவாரூரில் இருக்கின்றார். அங்கிருந்து ஒரு 14 கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் திருக்காறாயில், திருக்காரவாசல் அப்படின்ற இந்த பழம்பெரும் தலத்திற்கு வந்துவிடலாம். கார் அகில் அப்படின்ற மரங்கள் சூழ்ந்த காடாக இருந்ததால் திருக்காரவாசல், காராயில்ன்ற பெயர் வந்தது. இங்க பிரம்ம தீர்த்தம், சேஷ தீர்த்தம் அப்படின்னு இருக்கு. தல விருட்சம் பலாமரம். இறைவனுக்கு கண் ஆயிரநாதர் அப்படின்ற ஒரு அற்புதமான நாமம் உண்டு. அப்பரும் சம்பந்தரும் போற்றி பாடிய தலம். காவிரி தென்கரை தலங்களுள் 119வது தலம். மொத்த எண்ணிக்கையில 182வது தலம். சரி, தலத்துக்கான பெருமை என்ன? அதாவது இந்திரன் பல சமயங்களில் முசுகுந்த சக்கரவர்த்தின்ற சோழ மன்னனிடமிருந்து உதவி பெற்றான். அதற்கு ஒரு நன்றி கூறும் விதமாக முசுகுந்த சக்கரவர்த்தியை இந்திரன் அங்க தேவலோகத்திற்கு அழைத்து, சில காலம் நீங்கள் தேவேந்திரர்களுடைய வாழ்க்கையை வாழணும், நீங்க எங்களுக்கு விருந்தினராக இருக்கணும், விருந்து படைப்போம்னு அழைக்கிறார். அப்படி செல்லும் பொழுது தினமும் சாயரக்ஷை மாலை வேளையில் ரொம்பவே அற்புதமான ஒரு பூஜையை செய்வார் இந்திரன். அந்த தியாகர் மேனிக்கு பூஜை செய்வார், மரகத லிங்கம் வச்சு பூஜை செய்வார். இதை பார்க்கும் பொழுது முசுகுந்த சக்கரவர்த்திக்கு தேவலோகத்து வாழ்க்கை, நடனமாடும் மங்கையர்கள், கேளிக்கைகள், இது மேலெல்லாம் நாட்டம் போகலை. ஏன்னா முசுகுந்த சக்கரவர்த்தியே கைலாயத்தில் வாழ்ந்த ஒரு குரங்கு. ஒரு சிவராத்திரி அன்னைக்கு அப்படியே இலைய பிச்சு பிச்சு போட்டுட்டே இருந்தான். குரங்கு கை சும்மா இருக்காது. அப்ப சிவராத்திரி அன்று மரத்தின் கீழ் இருந்த சிவன் பார்வதி ஏதோ பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த இலைகள் மேலே விழுந்துட்டே இருந்தது. அறியாமல் அந்த குரங்கு பிச்சு போட்டதெல்லாம் வில்வ இலை. பேசுறதுக்கு ரொம்ப தொந்தரவா இலை விழுந்துட்டே இருக்கும் பொழுது அம்பிகை என்ன பண்ணாலாம், அப்படி ஒரு கோமா பார்த்தாலாம். அம்பிகையினுடைய கோவ பார்வை அந்த குரங்கை சக்கரவர்த்தியா மாத்திடுச்சு. கோவ பார்வைக்கு அப்படின்னா அவளுடைய சாந்த பார்வைக்கு என்னவெல்லாம் கிடைக்கும். உடனே மனிதராக ஒரு பெரிய சக்கரவர்த்தியாக வந்தாராம் குரங்கு. அப்ப இறைவன் சொல்றார், போ, அம்பிகையினுடைய கோவ பார்வைக்கான மகிமை பார்த்தாயா, போ, நீ தொந்தரவு மாதிரி செய்தாலும் என் மேல் இட்டது வில்வம், அதனால உனக்கு இந்த பலன்.
அப்போ அவர் சொன்னாராம், நான் அழகாலாம் இருக்கேன், எனக்கு இப்படிலாம் அனுப்பிடாதீங்க பூ உலகத்திற்கு. ஏன் அழகா இருப்பேன், கண்ணாடி பார்ப்பேன், பாவங்கள் செஞ்சு அங்கேயே பிறவி பிறவியா எடுப்பேன். குரங்கா இருந்தாலும் பரவாயில்ல, கைலாய குரங்குனா அது என்ன, பூமியில சக்கரவர்த்தியா இருக்கிறத விட கைலாயத்துல குரங்கா இருக்கலாம். எனக்கு என்னுடைய முற்பிறவி மறக்கக்கூடாது, அதனால முகம் மட்டும் குரங்கு மாதிரியே இருக்கட்டும் அப்படின்னு குரங்கு முகத்தோடு வந்த ஒரு சக்கரவர்த்தி தான் முசுகுந்த சக்கரவர்த்தி. அதனால கைலாயத்துல இருந்த ஒரு பூர்வ ஜென்ம தொடர்பு இல்லையா, இந்த பிறவியில கூட நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த சின்ன குழந்தைங்க ரொம்ப திறமையா பண்றாங்கன்னா கண்டிப்பா பூர்வ ஜென்மத்தோட தொடர்பு அது. அந்த பூர்வ ஜென்மத்தை தொடர்பு இந்திரன் கொடுத்த கேளிக்கைகள், ஆட்டம் பாட்டம் அதிலெல்லாம் அவருக்கு போகல மனசு. அந்த சாயரக்ஷை பூஜையை தரிசிச்சார், ரசிச்சார். கிளம்பும் பொழுது ரிட்டர்ன் கிஃப்ட் என்ன கொடுக்கணும்னு கேட்கிறார் இந்திரன். இப்போல்லாம் நம்ம ரிட்டர்ன் கிஃப்ட்னு ஒன்று கொடுக்குறோம் இல்லையா, ஒரு புதிய கலாச்சாரம். என்ன வேணும்? ஒரு வாரம் இருந்தீங்க, இல்லை 10 நாள் இருந்தாரோ, திரும்பி சோழ நாட்டுக்கு வரார், என்ன வேணுமோ கேளுங்க, அந்த வார்த்தை சொல்லக்கூடாது யார்கிட்டையும். உடனே அவர் சொன்னாராம், முசுகுந்த சக்கரவர்த்தி, எதுவும் வேண்டாம், ஏதாவது கேட்கணும் நான் தரப்போகிறேன். பொண்ணும் பொருளும் போகமும் என்கிட்டயே இருக்கு, நானே சக்கரவர்த்தி, எதை கேட்டாலும் தருவீங்களா? கண்டிப்பாக தருவேன். உங்கள் தியாகரை கொடுத்துருங்களேன் அப்படின்னு கேட்டார். இந்திரனுக்கு தியாகரா? நான் பூஜை செய்யும் மூர்த்தம் டங்கு டங்குன்னு அடிச்சு ஒரு சிலை வந்தா டங்கமா, உளி படாம டங்குன்ற சத்தம் வராம தான் தோன்றியவர் விடங்கம். அவர் எப்படி நான் தருவேன்? கொடுக்கணும்னா அதை கொடுங்க. இப்போ இந்திரனுக்கு ஒரு பிரஸ்டீஜ், சிச்சோ சொல்லிட்டோமே கொடுத்தாகணும். சரி நாளைக்கு நீங்கள் கிளம்பும் பொழுது கொடுத்துடுறேன். இரவெல்லாம் இந்திரனுக்கு தூக்கம் வரல, தான் பூஜை செய்யும் திருமேனி, ஆனால் வாக்கு கொடுத்துட்டோம். அதனால ஒரு குறுக்கு வழி, காலையில் முசுகுந்த சக்கரவர்த்தி கிளம்புறதுக்கு முன்னாடி அதே மாதிரி 7 சிலை பண்ணியாச்சு. முசுகுந்த சக்கரவர்த்தி வர, இந்தாங்க 7ல் நீங்கள் கண்டுபிடிங்க எதுன்னு கொடுத்துடுறேன். அப்போ தப்பாக கண்டுபிடிச்சிருவார், அப்போ அந்த சிலையை கொடுத்துடலாம். இந்திரனுக்கு தான் பூஜை செய்யும் மூர்த்தம் எதுன்னு தெரியும். உடனே முசுகுந்த சக்கரவர்த்தி அப்படியே பார்த்துன்னு வர்றார். பக்தியில பார்க்குறார். இதை போட்டி மாதிரி பார்த்தாலாம் ஜெயிச்சிருக்க முடியாது, பக்தி அன்பால பார்க்குறார். இந்திர பக்தியை விட முசுகுந்த பக்தி பெருசுன்னு இறைவனுக்கு தோன்றியது. அப்படியே எந்த மூர்த்தமோ திருவாரூர்ல இருக்கிற மூர்த்தத்துக்கிட்ட வரும்பொழுது ஒரு ஒரு புராணங்கள்ல ஒவ்வொரு விதமா சொல்லுவாங்க. அந்த மூர்த்தி கிட்ட வந்துட்டோடனே அவர் உடம்பெல்லாம் ஒரு மாதிரி புலங்காங்கி ஒரு மாதிரி சிலிர்ப்பு ஏற்பட்டதுன்னு சில இடங்கள்ல சொல்லுவாங்க. சுவாமி அப்படி கண்ணை சிமிட்டி காமிச்சாராம், நான் தான் அப்படின்னு அவருக்கு காமிச்சாராம். இந்த மூர்த்தம் எனக்கு வேணும்னு சொன்ன உடனே இந்திரனுக்கு புரிஞ்சிடுச்சு, உங்க பக்தி பெருசு. ஒன்று என்ன ஏழையும் எடுத்துக்கோங்களேன், அதுதான் மூலமூர்த்தம். உங்களுக்கு வேற ஏதாவது மாற்றி கொடுத்துடலாம் தான் ஆற பண்ண கூட, ஏழையும் எடுத்துன்னு போங்க நீங்க அப்படின்ட்டார். ஏழையும் எடுத்துன்னு வந்தவர் திருவாரூர்ல மட்டும் வைக்கல, தன்னுடைய தலைநகரத்துல மிச்ச ஆறையும் ஒரு ஒரு தளத்துல வச்சார். அப்படி டங் டங்னு உளிப்படாம வந்த அந்த மேனிக்கு தான் விடங்கம்னு பேரு. அப்படி வந்தது தான் 7 விடங்கம். அதுல ஒரு விடங்க மூர்த்தி ஆதி விடங்கர், அவர் தான் திருக்காராயில் அப்படின்ற இந்த தலத்துல இருக்காரு. ஒவ்வொரு விடங்கரும் ஒவ்வொரு நடனம்.
அஜபா நடனம் வீதி விடங்கர் நம்ம திருவாரூர். இந்த இடத்துல இருக்கிற ஆதி விடங்கர் குக்குட நடனம். இந்த கோழி இருக்கும்ல, அது மாதிரி தலையை ஆட்டி ஆட்டி அது மாதிரி இருக்குமா அவருடைய நடனம். அலை மாதிரி ஒரு நடனம், உன்மத்த நடனம். அப்படி ஆடுறதே தெரியாது, கண்ணாபின்னா அவருக்கு பாட்டுனா பிடிக்கும், அப்படி ஒரு நடனம். இப்படி ஒவ்வொரு இடத்துல விடங்கருடைய நடனங்கள் வேறுபாடு. அப்படி இந்த இடத்துல குக்குட நடனம் ஆடுகின்றார் நம்முடைய என்ன சொல்றது தியாகராஜர். ஆதிசேஷன் வந்து வணங்கிய தலம். அந்த ஆதிசேஷனால் ஏற்படுத்தப்பட்ட தீர்த்தம் சேஷ தீர்த்தம். பிரம்மன் வணங்கும் பொழுது அவனால் ஏற்படுத்தப்பட்ட தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். சேஷ தீர்த்தத்தில் நீராடி இந்த ஆலயத்தில் வழிபாடு செய்தால் பல வியாதிகளும் குறை, எல்லா வியாதிகளும் நீக்கப் பெறலாம். அழகான விஷயம். பிள்ளையார் பேரு பிரமோத விநாயகர் அப்படின்னா பெருவாழ்வளிக்கும் விநாயகர். இன்னொரு பிள்ளையார் பேரு கடுக்கா பிள்ளையார். என்ன கடுக்கா பிள்ளையார்? ஒரு வணிகன் வருகின்றார். அவர் வண்டி நிறைய ஜாதிக்கா இருக்கு. பிள்ளையார் சிறுவன் மாதிரி இருந்து இந்த வண்டியில என்ன ஜாதிக்கான்னு சொன்னா நிறைய வரி போட்டுருவாங்களாம் அந்த காலத்துல. அப்பவே டாக்ஸ் பேயிங் இருக்கு, நிறைய வரி போட்டுடுவாங்களேன்னு பயந்து போய் கடுக்கானா கம்மி வரி, இது கடுக்கா தம்பி பொய் சொல்லிட்டான். விநாயகர் சிலை முன்பு அப்படி சொல்லக்கூடாது, அது சிலையா கல்லா, அதற்குள் மூர்த்தம் இருக்கும். உடனே சிறுவன் வடிவில் இருந்த பிள்ளையார், ஓ அப்படியா, சரி கடுக்காய்க்கான வரியே போட்டுக்கிறேன்னு கடுக்காய்க்கான வரியே போட்டாரு. அதுக்கப்புறம் வணிகன் பார்க்கும் பொழுது எல்லாமே கடுக்காவா மாறிடுச்சு. வணிகன் தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்க மறுபடியும் ஜாதிக்காவாக விநாயகப் பெருமான் மாற்றி கொடுத்தார். அதனால பிள்ளையாருக்கு பேரு கடுக்காய் பிள்ளையார். இந்த இடத்துல இந்த கோயில்ல இப்ப சமீபமா நடந்த விஷயம், மரகதலிங்கம் திருடு போனது, களவு போனது, கொள்ளையடிக்கப்பட்டன. பல வருடங்கள் கழித்து மறுபடியும் அந்த லிங்க திருமேனிகளை கண்டுபிடிக்கப்பட்டு திருக்காறாயில் தியாகரும் மரகதலிங்கமும் கண்ணாயிரம் நாதரும் அந்த இடத்துல அப்படியே ஜம்முன்னு அமர்ந்து கொண்டு ஆதி விடங்கர் நம்மை அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார். அதனால சிவபக்தர்கள் அனைவரும் செல்ல வேண்டிய, தவறாது செல்ல வேண்டிய ஒரு அற்புத தலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.